அயோத்தியாபுரியிலே அமர்ந்திருக்கின்றார்.
ஆரே.
இந்த சிறப்பான வேளையில் பாடும் நாமலுக்கு பரிசீலிக்க வேண்டும் என்று அள்ளி பணம் கொடுத்து அள்ளி பணம் கொடுத்து ஆதரித்த செல்வச்சீமான் சிந்தாமணியைச் சேர்ந்த ஸ்ரீ ஆதி நாராயணன் அன்னார் அவர்களும் ஏ வைத்தியந்தி அவர்கள் சார்பாகவும் நாமளுக்கு அள்ளி பணம் கொடுத்து ஆதரிக்க வேண்டும் என்று நாமளுக்கு நூத்தி ஓர் லட்சத்தையே அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
சரி, வேண்டுமென்று சீமா ஆமையா அவர்களும் சார்பாகவும் வேண்டுமென்று கொடுத்துள்ளார்கள்.
அவர்களுக்கு அடுத்தபடியாக எம் நாராயணன் அவர்களும் முத்துமாரி அவர்களும் சென்னையைச் சேர்ந்த ஜெயஸ்ரீ சார்பாக நாமளுக்கு அவர்களும் நூத்தி ஓர் லட்சத்தையே அன்பளிப்பாக அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
யாரையா? சரி, அவர்களும் சரி, ஆமா கொடுத்துள்ளார்கள்.
அவர்களுக்கு அடுத்தபடியாக ஜெயராஜ் அவர்களும் சென்னையைச் சேர்ந்த ஜெயராஜ் அவர்களும் முத்துசாமி அவர்கள் சார்பாகவும் அவர்களும் நாமளுக்கு அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
யாரையா? அவர்களும் ஆ சார்பாகவும் ஆ கொடுத்துள்ளார்கள்.
அதோடு மட்டுமல்லாமல் கலிங்கப்பட்டியைச் சேர்ந்த எம் கங்கராஜ் அவர்கள் சார்பாக ஐயாவின் அன்புக்கரத்தாலே ஐநூத்தி ஓர் லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
யாரையா? சேர்ந்த சார்பாக கொடுத்துள்ளார்கள்.
அதோடு மட்டுமல்லாமல்
யாரையா?
அவர்களுக்கு அடுத்தபடியாக கங்கராஜ் என்று சொல்லக்கூடிய வைகோதாசன் அவர்கள் சார்பாகவும் ஐயா அவர்களும் நாமளுக்கு ஐநூத்தி ஓர் லட்சத்தையே அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
யாரு? ஆமா கொடுத்துள்ளார்கள்.
அதோடு மட்டுமல்லாமல் சித்தி டிவியின் உரிமையாளர் இந்திரசித் அன்னாருடைய அன்பு கரத்தாலே நாமளுக்கு இருநூத்தி ஓர் லட்சத்தை ரெண்டு கோடியாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
என்னய்யா? ஆமா கரத்தால கொடுத்துள்ளார்கள்.
பரிசளித்த ஆதரித்த அன்பு உள்ளமெல்லாம் எப்படி வாழணும் தெரியுமா?
என்னய்யா? எப்படி ஐயா?
வாழ வேண்டும், வளர வேண்டும், ஸ்ரீராமனோட அருளாலே சிறப்பு வச்சு வாழ வேண்டும்.
வேண்டும் அருளால வாழ வேண்டும்
சென்ற சென்றதொரு இடங்கள் எல்லாம் போன போன இடங்கள் எல்லாம் அவர் பொன்முகமா திரும்ப வேணும்.
இடங்களெல்லாம் எல்லாம் வேண்டும்
வாழையடி நல்ல வாழையாக வைகுண்டர் அருளாலே என்றைக்கு வளர வேண்டும் கைலை போல.
வாழையாக ஆல கையிலை போல அங்கே வாழையாக.
எந்த முகம் போனாலும் தங்க ஆகி சென்ற இடங்களெல்லாம் சிறப்பு வச்சு பட்டி பெருகி பாலாக பொங்கி ஆள் போல் இலைதழைத்த அருகுது போல் வேர்கள் ஊன்றி மூங்கில் போலவே பண்ணை கட்டி இன்றைக்கு வைகுண்டர் அருளாலே வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று ஐயாவை வணங்குகிறோம் ஐயா.
ஆமா. ஆமையா. சரி. ஆமையா. அருளால சரி. ஆமையா.
தன்னனாதினம் தன்னானம் தன தானநாதினம் தன்னா தன்னனாதினம் தன்னானம் தன தானநாதினம் தன் தன்னானாதினம் தன்னானம் தன தானநாதினம் தன்னா தன்னானாதினம் தன்னானம் தன தானநாதினம் தன்னானா.
நானோ அனின தன்னானோ நீன தன்னானோ நீன தன்னானோ
வெங்கல பம்பை முழங்கி வர அதில் வில்லு பாட்டுக்கார பாடிவர்.
பாடி வர
வெங்கல பம்பை முழங்கி வர அதில் வில்லு பாட்டுக்கார பாடிவர்.
பாடி வர
விளையாடி வாராம் கல்யாண ராமன வேடிக்கை கும்மி அடிங்கலாம்.
அடிங்களம்மா
விளையாடி வாராம் கல்யாண ராமன வேடிக்கை கும்மி அடிங்கலாம்.
கும்மி அடிங்களம்மா அனத்தானின தன்னானோ அத்தானின தன்னானோ அத்தானின தன்னானோ
மங்கள இசையும் முழங்கி வர அதில் மங்கள சுந்தரி பாடிவர்.
வர
மங்கள இசையும் முழங்கி வர அதில் மங்கள சுந்தரி பாடிவர்.
சரி பாடி வர
ஆடி வருகிற ஹரி ராமனையும் வாழ்த்தி கும்மி அடிங்கலாம்.
அடிங்களம்மா
ஆடி வருகிற ஹரி ராமனையும் வாழ்த்தி கும்மி அடிங்கலாம்.
கும்மி அடிங்களம்மா
கன்னியர் எல்லாரும் வாருங்கடி உங்க காலில கச்சத்தை கட்டுங்கள்.
கட்டுங்கடியா
கன்னியர் எல்லாரும் வாருங்கடி உங்க காலில கச்சத்தை கட்டு.
கச்சத்தை கட்டுங்கடியா
ஆடி வருகிற கல்யாண ராமன ஆனந்த கும்மி அடிங்கலாம்.
கும்மி அடிங்களம்மா
ஆடி வருகிற கல்யாண ராமன ஆனந்த கும்மி அடிங்கலாம்.
கும்மி அடிங்களம்மா இனம் தன்னானோ தானினம் தன்னானோ இனம் தன்னானோ இனம் தன்னானோ
குமரி பெண்கள் எல்லாம் வாருங்கடி நீங்க கூடி வட்டத்தை போடுங்க. குமரி பெண்கள் எல்லாம் வாருங்கடி நீங்க கூடி வட்டத்தை போடுங்க.
போடுங்கடியா கத்த போடுங்கடியா
கோதண்ட ராமனை தான் நீங்க குனிந்த கும்மி அடிங்கலாம்.
கும்மி அடிங்களம்மா
கோதண்ட ராமனுக்கு நீங்க குனிந்த கும்மி அடிங்கலாம்.
கும்மி அடிங்களம்மா அண்ணானோ தானினம் தன்னானோ இனம் தன்னானோ இனம் தன்னானோ
வட்ட வட்டமாக வாருங்கம்மா கைய வீசி கும்மிய கொட்டுங்கம்.
உங்கம்மா
வட்ட வட்டமாக பாருங்கம்மா கைய வீசி கும்மிய கொட்டு விளையாடி வர ராமனுக்கு தான் வெள்ளி குஞ்சம் கொண்டு வீசுங்க.
கொட்டுங்கம்மா. வீசுங்கம்மா.
விளையாடி வர ராமனுக்கு தான் வெள்ளி குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
வீசுங்கம்மா.
தன்னனாதினம் தன்னானே தன தான நாதினம் தன்னனாதினம் தன்னானே தன தான நாதினம் தன்னானாதினம் தன்னானே தன தான தன்னாதினம் தன்னானே தன தான
நானே நானின தானே நானின தன்னானே நானின தன்னானோ
தாடகைய வதை முடித்தாரைய தாமோதரன் கோபாலன். தாடகைய வதை முடித்தாரைய தாமோதரன் கோபாலன்.
கோபாலல்ல
தவித்து வர ஸ்ரீராமனுக்கு அங்க கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்.
வீசுங்கம்மா.
தவித்து வர ஸ்ரீராமனுக்கு தங்க கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்.
கொண்டு வீசுங்கம்மா.
நாதினம் தன்னானே தன தான நாதினம் தன்னனாதினம் தன்னானே தன தான நாதினம் நாதினம் தன்னானே தன தான நாதினம் நாதினம் தன்னானே தன தான நாதினம்
தன்னானோ நீன தன்னானோ நீன தன்னானோ நீன தன்னானோ
ராவணனை வதை முடித்தார் அந்த ராமனான கோபாலன்.
அலல்ல
ராவணனை வதை முடித்தார் அந்த ராமனான கோபாலன்.
அன கோபாலல்ல
விளையாடி வர ஸ்ரீராமனுக்கு வேடிக்கை கும்மி அடிங்க.
அடிங்களம்மா.
விளையாடி வர ஸ்ரீராமனுக்கு வேடிக்கை கும்மி அடிங்க.
கும்மி அடிங்களம்மா.
நாதினம் தன்னானே தன தான
ஞானின தன்னானோ
நாதினம் தன்னானே தன தான தன்னானாதினம் தன்னானே தன தான
ஞானின தன்னானோ நீன தன்னானோ
நாதினம் தன்னானே தன தான
தன்னானோ
தன்னனாதினம் தன்னானம் தன தானநாதினம் தன்னா தன்னனாதினம் தன்னானம் தன தானநாதினம் தன்னானாதினம் தன்னானம் தன தானநாதினம் தன் தன்னானாதினம் தன்னானம் தன தானநாதினம் தன்னானோ.
தன்னானோ அனின தன்னானோ நீன தன்னானோ அனின தன்னானோ
தன்னனாதினம் தன்னானே தன தான
நீன தன்னானோ
நாதினம் தன்னானே தன தான
தானின தன்னானோ
நாதினம் தன்னானே தன தான
நீன தன்னானோ
நாதினம் தன்னானே தன தான
தன்னானோ
மாயவா அடே மாயவா மாயமாக வந்தவரே மாயவா ஓடிவா நீ ஆடிவா மாயமாக வந்தவரே மாயவா மாயம்.
எவ்வா வா வா மாயவா
ஓ மாயவா, ஏ மாயமாக வந்தவனே மாயவா, ஆ ஓடிவா விளையாடிவா, மாயமாக வந்தவனே மாயவா, ஆ மாயவா,
பார்க்கடலில் பள்ளி கொண்ட மாயவாய்
மாயவா
மாயவா
பார்க்கடலில் பள்ளி கொண்ட மாயவாய்
மாயவா
மாயவா,
பரந்தாம கோபால ஓடிவா
ஒடிவா
ஓடிவா ஆடிவா,
நீ ஆடிவா மாயமாக வந்தவரே மாயவா.
தரே மாயவா
மாயவா மாயவா, ஏ மாயமாக வந்தவனே மாயவா, ஆ ஓடிவா விளையாடிவா, ஆ மாயமாக வந்தவனே மாயவா மாயவா
ஆளிலை மேல் பள்ளி கொண்ட மாயவா,
மாயவா
மாயவா
ஆளிலை மேல் பள்ளி கொண்ட மாயவா,
மாயவா
மாயவா
அச்சுதனே ரகுராம ஓடிவா
ஒடிவா
ஓடிவா ஆடிவா
நீ ஆடிவா, மாயமாக வந்தவரே மாயவா.
அரே மாயவா
மாயவா மாயவா ஏ மாயமாக வந்தவனே மாயவா ஓடிவா விளையாடிவா ஐயா மாயமாக வந்தவனே ஓ மாயவா
இரணியனை மார்பில் அந்த மாயவா, இரணியனை மார்பில் அந்த மாயவா, என் பெருமான் கோபால ஓடிவா
மாயவா மாயவா
ஓடிவா
நீ ஆடிவா, மாயமாக வந்தவரே
ஓடிவா
ரே மாயவா
மாயவா.
மாயவா மாயவா ஏ மாயமாக வந்தவனே மாயவா ஆ ஓடிவா விளையாடிவா மாயமாக வந்தவனே மாயவா
Kalingapatti காத்தவர மாயவா, Kalingapatti காத்தவர மாயவா, கண்ணனான என் பெருமான்
மாயவா மாயவா
ஓடிவா
ஓடிவா நீ ஆடிவா, மாயமாக
ஓடிவா ஆடிவா
ரே மாயவா
வந்தவரே மாயவா.
மாயவா மாயவா மாயமாக வந்தவனே மாயவா ஓடிவா விளையாடிவா மாயமாக வந்தவனே மாயவா மாயவோ
ஓரடியால் உலகளந்த மாயவா, ஓரடியால் உலகளந்த நாயவா,
மாயவா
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 உத்தமரே ஹரிராம ஓடிவா
ஓடிவா
ஓடிவா ஆடிவா
நீ ஆடிவா, மாயமாக வந்தவரே மாயவா.
அரே மாயவா
மாயவா மாயவா மாயமாக வந்தவனே மாயவா ஓடிவா விளை ஐயா மாயமாக வந்தவனே மாயவா மாயவோ ஏ,
பச்சை கோடை பளபளக்க மாயவா, பச்சை கோடை பளபளக்க மாயவா, பாரில் நீ விளையாடி ஓடிவா நீ ஆடிவா, மாயமாக
மாயவா மாயவா ஓடிவா ஆடிவா
அரே மாயவா
வந்தவரே மாயவா.
மாயவா ஓ மாயவா மாயமாக வந்தவனே மாயவா ஓடிவா விளையாடிவா மாயமாக வந்தவனே மாயவா மாயவா.
தாமரை முகத்தழக மாயவா தாமரை முகத்தழக மாயவா சங்கு சக்கர பேரழகா ஓடிவா நீ ஆடிவா மாயமாக வந்தவரே
மாயவா மாயவா ஓடிவா
எவரே மாயவா
மாயவா.
மாயவா ஓ மாயவா மாயமாக மாயவா ஓடிவா விளையாடிவா மாயமாக வந்தவனே மாயவா மாயவா
துளசி மணி மார்பழக மாயவாய் துளசி மணி மார்பழக மாயவாய் தூயவரை இங்கு நீ
மாயவா மாயவா
ஓடிவா
ஓடிவாய் நீ ஆடிவாய் மாயமாக
ஓடிவா ஆடிவா
எவரே மாயவா
வந்தவரே மாயவா.
மாயவா ஓ மாயவா மாயமாக வந்தவனே மாயவா ஓடிவா விளையாடிவா மாயமாக இறைவா மாயவா ஏ
சீதையை தவன முடித்த மாயவாய் சீதையை தவன முடித்த மாயவா ஸ்ரீராமா என் பேருமா
மாயவா மாயவா
ஓடிவா
ஓடிவாய் நீ ஆடிவாய் மாயமாக வந்தவரே
ஓடிவா
எவரே மாயவா
மாயவா.
மாயவா ஏ மாயவா மாயமாக வந்தவனே ஆ ஓடிவா விளையாடிவா மாயமாக வந்தவனே மாயவா மாயவோ
மாயவா
அஞ்சனையா தேவி பாலமாயவாய் அஞ்சனையா தேவி பாலமாயவாய் அனுமந்த சாமியுமே ஓடிவாய் நீ ஆடிவாய் மாயமாக வந்தவரே
மாயவா மாயவா ஓடிவா ஆடிவா
எவரே மாயவா
மாயவா.
மாயவா மாயவா ஏ மாயமாக வந்தவனே மாயவா ஓடிவா விளையாடிவா ஏ மாயமாக வந்தவனே மாயவா ஓ
பாம்பனையில் பள்ளி கொண்ட மாயவாய் பாம்பனையில் பள்ளி கொண்ட மாயவாய் பச்சை மாலை வைகுண்டரே
மாயவா மாயவா
ஓடிவா
ஓடிவாய் நீராடிவாய் மாயமாக வந்தவரே மாயவா.
ஓடிவா ஆடிவா மாயவா ஏ மாயவா மாயமாக வந்தவனே மாயவா ஓடிவா விளையாடிவா மாயமாக வந்தவனே மாயவா மாயவோ
மாயவா
காவி வேட்டி யோக வேட்டி மாயவாய் காவி வேட்டி யோக வேட்டி மாயவாய் கண்ணனான கோவிந்தனே
மாயவா மாயவா
ஓடிவா
ஓடிவா நீ
ஓடிவா
வா
ஆடிவாய் மாயமாக வந்தவரே.
அரே மாயவா
மாயவா ஏ மாயவா மாயமாக வந்தவனே மாயவா ஓடிவா விளையாடிவா மாயமாக வந்தவனே மாயவா.
மாயவா
ஓ
ஆ இட்டநாம இருபத்தேழ மாயவாய் இட்டநாம இருபத்தேழ
மாயவா
மாயவா
மாயவாய் தொட்ட நாமம் தொண்ணூத்தாறு ஓடிவாய்
மாயவா
வா
நீ
ஓடிவா
வா
ஆடிவாய் மாயமாக வந்தவரே மாயவா.
மாயவா
மாயவா மாயவா மாயமாக வந்தவனே மாயவா ஓடிவா விளையாடிவா மாயமாக வந்தவனே மாயவா.
ரே மாயவா சிவா மாயவா மாயவா
அயோத்திய ஆள வந்த மாயவாய் அயோத்திய ஆள வந்த
மாயவா
மாயவா
மாயவாய் கோசலையா திருமகனே
மாயவா
சிவா
ஓடிவாய் நீ ஆடிவாய்
ஓடிவா
சிவா
மாயமாக வந்தவரே மாயவா.
மாயவா
மாயவா மாயவா ஏ மாயமாக
அக வந்தவரே மாயவா வா வா
ஓடிவா விளையாடிவா மாயமாக வந்தவனே மாயவா மாயவா.
மாயவா ஆ மாயவா மாயமாக வந்தவரே மாயவா ஓடிவா நீ ஆடிவா மாயமாக வந்தவரே மாயவா.
மாயவா ரே மாயவா வா வா அரே மாயவா.
மாயவா மாயவா ஏ மாயமாக வந்தவனே மாயவா ஓடிவா விளையாடிவா மாயமாக வந்தவனே மாயவா மாயவா.
இதுவரைக்கும் எங்கள் வில்லிசையை கண்டுகளித்த மக்களுக்கும் வந்து அமர்ந்திருந்த பக்தர்களுக்கும் ஆலயத்தின் நிர்வாகத்தார் அனைவர்களுக்கும் அல்லை பணம் கொடுத்து ஆதரித்த அனைத்து செல்வ சீமான்களுக்கும் ஒலி ஒலி அமைத்து தந்த உரிமையாளர் அன்னார் அவர்களுக்கும் அமர்ந்து ஆபரேட் செய்த ஆபரேட்டர் அன்னார் அவர்களுக்கும் வீடியோ பதிவு செய்தவர்களுக்கும் காண வந்த மக்களுக்கும் எங்களுக்கு நேரமளித்த காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் எங்கள் வில்லிசையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமையா. சரி, அனைவர்களுக்கும் ஆமையா, அவர்களுக்கும் அவர்களுக்கும் ஆமையா, ஆமா, ஆ ஐயா அவர்களுக்கும் சார்பாக ஆமையா.
ஒரு சில இடத்துல பெரிய பெரிய பெட்டியா வச்சிருப்பாங்க, ஏகப்பட்ட பட்டன்
ஆ சரி இருக்கும்.
ஆனா சின்ன பெட்டி
திருக்குவாங்க திருக்குவாங்க ஒண்ணுமே செட் ஆகாது.
அதானே ரொம்ப அருமை.
ஆனா நம்ம தம்பி ரெண்டு பெட்டி சின்ன பெட்டி.
தம்பினா நம்ம அச்சங்குண்ட செட்டுல பிறகு சும்மாவா
ஆ ஓ உங்க ஊர் செட்டா? சின்ன பையனா இருந்தாலும் எவ்வளவு தெளிவா வச்சுட்டாரு பத்தியில.
பாவாந்தப்பட்டா. சரி சரி சரி. ஆ ஆ ஆ
ஆமா ஒண்ணுன்னு சொன்னா ரெண்டுங்க.
அதானே
இவர் ஆமான்னா அது ஓமான்னு கேட்கும்.
ஆமா
சரிதானே.
ஆனா ஆனா இங்க அப்படி இல்லை.
ஆ இங்க தெளிவா இருக்கு.
ஆ
ஒரு குண்டூசி கிளை போட்டாலும் டானு கேக்கும்.
கேக்கலா?
ஆ
அதான் செல்வம் செட்டு சர்வீஸ்.
பிறகு சாதாரண சொல்ல முடியுமா?
கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராஜரே. கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராஜரே. இங்கே நானும் ஏழதான் எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழதான் எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராஜரே.
அப்படி போட் போட்
கண்ணுல கண்டா கண்ணி வருது கரும
கரும வீரரே எங்க காமராஜரே
கண்ணுல கண்டா கண்ணி வருது கரும வீரரே எங்க காமராஜரே.
ஆ
மத்தியான சாதத்தை மறந்தும் தின்னதில்ல, மத்தியான சாதத்தை மறந்தும் தின்னதில்ல. விதவிதமா உணவுகளும் கிடைக்குது பள்ளியில, விதவிதமா உணவுகளும் கிடைக்குது. சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல, சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க ஐயா, சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோடு சாமந்தி புது புதுசா திட்டங்களும், புத்தகத்தோடு சாமந்தி புது புதுசா திட்டங்களும். என் மனசு குளிர குளிர இப்ப உங்களை தான் நினைக்கிறேன். என் மனசு குளிர குளிர இப்ப உங்களை தான் நினைக்கிறேன். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராஜரே.
அப்படி போட் போட் கண்ணில
கண்ணுல கண்டா கண்ணி வருது கரும வீரரே எங்க காமராஜரே. கண்ணுல கண்டா கண்ணி வருது கரும வீரரே எங்க காமராஜரே. ஆ, ஆ.
நீ இருந்த காலத்தில நான் பிறக்க கூடாதா, நீ இருந்த காலத்தில நான் பிறக்க கூடாதா. நினைச்சு நினைச்சு தினமும் நானும் ஏங்குறேன், உங்களை நினைச்சு நினைச்சு தினமும் நானும் ஏங்குறேன். ஆளு மட்டும் உயரம் இல்ல ஆளுமையும் உயரந்தா, ஆளு மட்டும் உயரம் இல்ல ஆளுமையும் உயரந்தா. என் கருப்பான தங்கத்துக்கு கதறு வேட்டி ரெண்டு தான், என் கருப்பான தங்கத்துக்கு கதறு வேட்டி ரெண்டு தான். புத்தக சுமைய தூக்கினா சுமை எனக்கு சுகமையா, புத்தக சுமைய தூக்கினா சுமை எனக்கு சுகமையா. நல்லறிவு நாங்க பெறவே என்ன சுமைய நீ தூக்குனையா.
நல்லறிவு நாங்க பெறவே என்ன சுமைய நீ தூக்குனையோ. கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராஜரே.
அப்படி ஆமையா.
கண்ணுல கண்டா கண்ணீர் வருது கரும்ப வீரரே எங்க காமராஜரே.
வருது கரும வீரரே எங்க காமராஜரே, கண்ணில கண்டா கண்ணீர் வருது கரும வீரரே காமராஜரே.
கண்ணுல கண்டா கண்ணீர் வருது அழகு காமராஜரே.
ஏ
ஆ ஆ
ஆ
வந்திருந்த அனைவர்களுக்கும் எங்கள் வில்லிசையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமா
நன்றி, வணக்கம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த அழகான நேரத்திலே நாமளுக்கு அள்ளி பணம் கொடுத்து ஆதரிக்க வேண்டும் என்று பரிசளித்த செல்வச்சீமான் எனது அருமை அன்னார் அவர்கள் நாமளுக்கு பரிசளித்த அன்பு உள்ளம் ovm டிவியின் சார்பாக உரிமையாளர்
ஆமா. நேரத்தில் வேண்டுமென்று சீமான் ஐயா அவர்கள் ஆ உள்ளம் ஆமையா. ஆஹா
சிவகுமார் சார் அன்பு கரத்தாலே ஆசிரியராகவே பணி செய்து வரக்கூடிய சிவகுமார் அன்னாருடைய அன்பு கரத்தால் இவ்வளவு நேரமா உட்கார்ந்து ரொம்ப ரசித்தாங்க.
கரத்தார். ஆமையா. சரி. ஆமா.
அதுக்கு பிறகு அதுக்கு பிறகுதான் வந்து ரசித்ததுனால அந்த சுவையினால் கொடுத்தாங்க.
சரி. ஆ சரி.
அதனால் அதனால ரொம்ப சந்தோஷம்.
சரி, நம்மளும் ஒரு இருநூறு ரூபா கொடுத்து தான் பாப்போம் தங்கச்சிக்கு.
ஆமா.
ஆஹ் அதனால நீங்க முதலாவது கொடுத்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன்.
சரி. சரிதானே?
ரொம்ப நேரம் கேட்டு கொண்டு கொடுத்தீங்கல்ல, அதனால மிக்க சந்தோஷத்தோடு நாமளுக்கு இருநூத்தி ஓர் லட்சத்தை அன்பளிப்பாகவே அள்ளி கொடுத்து உள்ளார்கள்.
சரிதான். சரி. கொடுத்துள்ளார்கள்.
பரிசளித்து ஆதரித்த அவருடைய உற்சார் பெற்றார் உறவினர்களோடு என்றென்றைக்கும் நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வத்தோடும் நீடிய வாழ்வாக முள்ளும் முறியாமல் முடிந்த பூவாடிடாமல் என்றென்றைக்கும் வைகுண்டர் அருளாலே வளர்ந்தோங்கி வாழ வேண்டும் என்று ஐயாவை வணங்குகிறோம்.
ஆ ஆமையா. செல்வத்தோடும் ஆமா. ஆமையா. சரி.
ஐயா.
ஆமையா.
பேசுங்கம்மா.
கலிங்கப்பட்டி சரோஜா எம் சரோசா.
உங்க பேருமா? ம்.
முச்சான் சித்தப்பா வந்து எங்களுக்கு எங்கள் அப்பா எங்கள் அப்பா கூட பெ பிறந்த சித்தப்பா.
ம்.
அதனால அவர் நல்லா சென்னையிலேருந்து கலிங்கப்பட்டிலேருந்து நிகழ்ச்சி வைக்கணும்னு ஒரு ஆசை எங்கள் சித்தப்பாவுக்கு. மாதவி வில்லுனால எல்லாத்துக்கும் சந்தோஷம் சந்தோஷம்.
மாதவியில் எப்படி இருந்துச்சுமா?
நல்லா இருந்துச்சு.
சரிம்மா.
நல்லா பாராட்டினாங்க. நல்லா ராமர் கதை நல்லா விடாமல்
ம்.
நல்லா படிச்சாங்க.
நல்லா படித்தாங்க. ராம ராமர் கதையை, சீதா பிராட்டி அம்மா கதையை நல்லா ப படித்து நல்லா பாராட்டி கடைசி முடிவு ஐயா நாராயணர் வைகுண்டா பால்கடலில் இருந்து எல்லா கதையும் நல்லா படித்து நல்லா அன்பாக மக்களுக்கு
நாங்களும் முடிகிற வரை இருந்து பார்த்தோம்.
பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறோம்.
நல்லா சந்தோஷமாக இருந்தது.
நல்லா நோய் நொடி இல்லாமல் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். வில்லிசை அம்மாவும் நல்லா இருக்கணும். ம்
ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி.
நான் நான் கழனி குளத்துலேருந்து வந்தேன். இந்த வில்லுக்காண்டி தான் இன்றைக்கி இருந்தேன் இங்கே. நான் ஒரு நாள் பார்க்காண்டி தான் இன்றைக்கி நான் பையனை கொண்டாந்து விட சொல்லி பார்த்துட்டு போகணுன்னு தான் இருந்தேன்.
ஆ
ஏன்னா எங்கள் அம்மா வந்து அச்சம் உண்டு, எங்கள் அம்மா வந்து அச்சம் உண்டு தான் கேட்டியா.
அம்மா பிறந்து அம்மா எங்கள் அம்மாவை எங்கள் அப்பாவோட அம்மா பிறந்ததும் அச்சங்குடம் தான்.
எங்கள் மாமா எல்லோரும் இருக்காங்க. எங்கள் சித்தப்பா வந்துடுங்க, இங்கே வில்லிசை பார்க்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
அதனால் மகாலட்சுமி கழனி குளம் மாதவி அம்மா நல்லா படித்தாங்க. நல்லா ரசித்து பார்த்தோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.
நன்றிம்மா.